திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திரு அம்பர் மாகாளம், பண் சாதாரி. திருச்சிற்றம்பலம். படியுளார் விடையினர் பாய்புலி தோளினர் பாவநாசர் பொடிகொள் மாமேனியர் பூதமார் படையினர் பூண நூலர் கடிகொள் மாமலரிடும் அடியினர் பிடிநடை மங்கையோடும் அடிகளார் அருள் புரிந்திருப்பிடம் அம்பர் மாகாளந்தானே. கையின் மாமழுவினர் கடுவிடம் உண்ட வெங்காள கண்டர் செய்ய மாமேனியர் ஊனமர் உடைதலை பலி திரிவார் வையமார் புதுவினில் மறையவர் தொழுதெழ நடமதாடும் ஐயன் மாதேவியோடிருப்பிடம் அம்பர் மாகாளந்தானே. பரவின அடியவர் படுதுயர் கெடுப்பவர் பரிவிலார்பால் கரவினர் கனலெல உருவினர் படுதலை பலி கொடேகும் இரவினர் பகலெறி காணிடை ஆடிய வேடர் பூணோம் அறவினர் அறிவையோரிடுப்பிடம் அம்பர் மாகாளந்தானே. நீற்றினர் நீண்டவார் சடையினர் படையினர் நிமலர் வெள்ளை ஏற்றினர் எரிபுரி கரத்தினர் புறத்துளார் உயிரை வௌவும் கூற்றினர் கொடியிடை முனிவுற நனிவரும் குலவு கங்கை ஆற்றினர் அறிவையோர் இடுப்பிடம் அம்பர் மாகாளந்தானே. புறத்தினர் அகத்துளார் போற்றி நின்றளித்தொழும் அன்பர் சிந்தை திறத்தினர் அறிவிலா செதுமதி தக்கந்தன் வேள்வி செற்ற மரத்தினர் மாதவர் நால்வரு காலின் கீழ் அருள் புரிந்த அறத்தினர் அறிவையோர் இடுப்பிடம் அம்பர் மாகாளந்தானே. பழக மாமலர்பரி திண்டை கொண்டிறைஞ்சுவார் பார் செறிந்த குழகனார் குணம் புகழ்ந்தேத்த வாரவர் பலர் கூட நின்ற அழகனார் கரியுரே தாடு கங்காளர் நங்காளியேத்தும் அழகனார் அறிவையோர் இடுப்பிடம் அம்பர் மாகாளம்தானே. சங்கவார் குழையினர் தழலன உருவினர் தமருதலே எங்குமாயிருந்தவர் அருந்தவ முனிவர் களித்துகந்தார். பொங்குமா புனல் பரந்தரிசிலின் வடகரை திருத்தம் பேணி அங்கமாரோதுவார் இருப்பிடம் அம்பர் மாகாளம்தானே. பொருசிலை மதனனை பொடிபட விழித்தவர் பொழிலிலங்கை குறிசிலை குளவரை கீழுற கடத்தவர் கோயில் கூரீர். பெருசிலை நலமணி பீலியோடேலமும் பெருகனுந்தும் அரிசிலில் வடகரை அழகமரம்பர் மாகாளம்தானே. வரியராகதன் மிசை துயின்றவன் தானுமாமலருளானோ எரியராகணிகழல் ஏத்த ஒன்னாவகை உயர்ந்து பின்னும் பிரியராமடியவர் கணியராய் பிணிவிலாதவருக்கென்றும் அரியராகறிவையோர் இடுப்பிடம் அம்பர் மாகாளம்தானே. சாக்கிய கயவந்தன் தலைப்பறி கையரும் பொய்யினால் நூல் ஆக்கிய மொழியவை பிழையவை ஆதலில் வழிபடுவேர். வீக்கிய கரவுடை கச்சையானிச்சையானவர்களெல்லாம் ஆக்கிய அறனுரை அம்பர் மாகாளமே அடைமின் நீரே. செம்பொன் மாமணி கொளி தெழுதிரை வருபுனல் அரிசில் சூழ்ந்த அம்பர் மாகாளமே கோயிலாகணங்கினோடிருந்த கோணை கம்பினார் நெடுமதில் காழியுள் ஞான சம்பந்தன் சொன்ன நம்பினாள் மொழிபவர் கில்லையாம் வினை நலம் பெறுவர்தாமே. கம்பினார் நெடுமதில் காழியுள் ஞான சம்பந்தன் சொன்ன நம்பினாள் மொழிபவர் கிள்ளையாவினை நலம் பெறுவர்தாமே. திருச்சிற்றம்பலம். இறைவி பட்சய நாயகி அம்மை உடனுரை இறைவர் காலகண்டேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.